வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல அர்ச்சுனா சம்பந்தமாக பார்க்க போறோம். பாராளுமன்ற உறுப்பினர் தான். பலரால வந்து சர்ச்சைக்குரிய ஒரு நபராக பார்க்கப்படுறவர். சில பேரால தேவையில்லாமல் திட்டப்படுறவர் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்தியா, அதாவது இலங்கை இராணுவம், அதுபோல என்ன இப்ப வெள்ளம் சம்பந்தப்பட்ட மீள் கட்டுமானங்கள் நடைபெற இடங்கள் சிலவற்றை பார்க்க ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். முதல் விஷயம் வந்து எவ்வாறு ஒரு அயல் நாடாக இருக்கிற இந்தியாவுக்கு வந்து இலங்கை வந்து மிக முக்கியம் அப்படின்ற சம்பந்தமாக சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் வந்து தமிழ் அரசியல்வாதிகள் இல்லையா, தமிழர்களாக போராடியவர்களை தாண்டி தமிழ்ல இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்குள்ள இந்தியா வந்து சரியான முறையில கணிச்சதுல இவருக்கும் ஒரு முக்கியமான, அதாவது இவர் தான் அதை கணிச்சிருக்கான்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்ன அப்படின்னு சொல்லி சொன்னா கஜேந்திரகுமாருடைய கட்சியை சொல்லிக்கொள்ளலாம். அவர்கள் இந்தியா சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதே போல அதுக்கு பிறகு அல்லது இருக்கிறதுக்குள்ள இன்னும் தெளிவாக வந்து சொன்னது அர்ஜுனா தான். என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியா அப்படின்றது வந்து ஒரு வல்லரசு, பிராந்திய வல்லரசுன்றதை தாண்டி அது ஒரு வல்லரசு நிலைதான் இருக்கிறது. அப்படி இருக்கேக்க அது பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டில் வந்து, அதாவது ஒரு சின்ன குட்டி தீவா இருக்கிற இலங்கையை வந்து ஒரு நாளும் விட்டு வைக்க போறதில்லை. அது தெரிந்த உண்மை. ஆக இலங்கைக்கு என்ன நடந்தாலும், இலங்கை எப்படி நடந்தாலும் இந்தியா வந்து அதை விட்டு கொடுக்க போறதில்லை. அதுக்கு காரணம் என்ன? இந்தியா வந்து அதை விட்டா அது என்ன, இந்தியாவுக்குரிய எதிர் சக்திகள், எதிர் வல்லரசுகள், அது அமெரிக்கா இருக்கட்டும், இல்லை சைனா இருக்கட்டும், இல்லை வேறு சக்திகள் வந்து பாகிஸ்தானா கூட இருக்கலாம், அதில் வந்து இலங்கையில கால் ஊன்றிடும். ஆனாலும் குறிப்பா வடகிழக்கு, வடக்கு, வடகிழக்க சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியா எப்படியும் இதுக்குள்ள தலையிடத்தான் போகுது. தொடர்ச்சியான ஒரு தலையீட்டை தொடர்ந்து வைத்திருக்கத்தான் போகுது. அதை பொறுத்த வரைக்கும் என்ன, இலங்கை அரசியல் என்று சொல்லப்படுற விடயங்கள்ல செய்யப்படுறதோ அல்லது வேற வேற சின்ன சின்ன விடயம் எல்லாம் வந்து இந்தியா ஒரு நாளுமே வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட போறதில்லை. அது அந்த பாதிப்புகளை கணக்கெடுக்கவும் போறதில்லை. அதுன்ற முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியா சம்பந்தப்பட்ட எந்த பக்கம் இருக்குமென்னு சொல்லி சொன்னால், இந்த வடகிழக்கு அப்படின்றதான் வந்து முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கைன்ற வடகிழக்கு அங்கே தமிழர்கள் தான் இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் இந்தியான்றது வந்து வெறும் இந்தியான்ற நாட்டை மட்டும் பார்க்கறது இல்லை, அது இந்து மகா சமுத்திரத்தையும் தான் வந்து கணக்கெடுக்கும். உண்மையை சொன்னால் நிலப்பகுதி அப்படின்றத தாண்டி அது கடல் பகுதி தான் வந்து எப்பவுமே உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்க அவர்கள் நிலப்பகுதியில தான் தாண்டி இந்த கடற்கரை பகுதியை தான் முக்கியம். அப்போ அதை வந்து பெருசாக கவர் பண்றது ஈழத்தமிழர்களுடைய இடம்தான். உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டத்திலும் கூட வந்து திருப்ப திருப்ப சொல்லப்பட்ட ஒரே வசனம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாலே, இந்த வடகிழக்கு அப்படின்றது வந்து மிக அதாவது இலங்கையின் பெரும்பான்மையான சிங்களவர்கள் வந்து பெரிய ஒரு பகுதியை கையில் வைத்திருந்தால் கூட, வடகிழக்குன்றது மிகச் சிறிய ஒரு கரையோர பகுதியாக இருந்தால் கூட அதுதான் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அதை சரியான கட்டுப்பாடுகளை வைத்திருந்தாலே வேற விதமான சம்பவம் எல்லாம் வரலாறுல செய்து கொள்ளலாம் அப்படின்ற அந்த தீர்க்க தரிசனம் வந்து திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருந்தது. மக்களுக்கு அது எவ்வளவு தூரம் காதில் ஏறினது அல்லது அறிவில் ஏறினது அப்படின்றது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியவில்லை. அது ஏறாதால் தான் இவ்வளவு தூரத்துக்கான பாரதூரமான விடயங்கள் இடம்பெற்றிருந்தான் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லிக்கொள்ளலாம். இப்ப அர்ச்சுனா வந்து இந்த விடயங்களை வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து விடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சரி, இந்தியா விடாதுன்னு சொல்லி சொன்னா கூட அப்படி விடணுமா? இல்ல என்ன, அதாவது என்ன, நாங்க அதை எல்லாத்தையும் பொறுத்துக் கொள்ளணுமான்னு கேட்டா, அதுக்கு உரிய பதிலையும் வந்து அவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஓகே. இந்தியாவில் அந்த மீனவர்கள் பிரச்சனைகளும் சரி, இந்த எங்களுடைய மீன் வளங்கள் இதுன்றதும் சரி, இல்லை வேற பல அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாத்திலுமே தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் வந்து இந்தியாவை வந்து நேரடியாக, அதாவது என்ன, அவர் சொல்றதை கேட்டு போகணுன்ற எந்த கட்டாயமும் இல்லை அப்படின்ற விதத்தை அந்த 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 பக்கத்தையும் வந்து பார்த்திருக்கிறார். எங்கண்ட அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விடயம் இருக்கிறது என்னன்னு சொல்லி ஒரு அடிப்படை ஒரு மன வியாதின்னு கூட சொல்லலாம். என்னென்னா, ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்ப்பார்கள், மற்ற பக்கத்தை விட்டுருவார்கள். மற்ற பக்கத்தை பார்க்க இந்த பக்கத்தை விட்டுருவார்கள். உண்மையை சொன்னா ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும், ஒரு ராஜதந்திரத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பக்கத்தையும் பார்த்து அது ரெண்டையும் இணைக்கிற ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். அந்த வழிகளால தான் அந்த ராஜதந்திரம்ன்றதே போகும். அதை வச்சு தான் முன்னகர்த்த இயலும். நீங்கள் ரெண்டில் ஒன்றை பிடிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளுமே என்ன இல்லை, ரெண்டில் ஒன்று மாறி மாறி அதுக்கு இது இல்லை இதுக்கு அது அப்படின்னு சொல்லி கொண்டு போனீங்கன்னு சொன்னா விடிஞ்சிடுமே ஒழிய விடுதலையோ இல்லை ஒரு சாத்தியமான தீர்வு வந்து வராது. ஒரு ராஜதந்திரம்ன்றது ரெண்டையும் வச்சுக்கொள்ளணும். ரெண்டுக்கும் இடையில ஒரு சரியான கனெக்ட் பண்ற ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதுக்குள்ளால தான் வந்து அந்த நெகோசியேட் பண்ற விடயத்துக்கு போய்க்கொள்ளணும். இன்றைக்கு உலக அரசியல்ல உலக அரசியல் அடிப்படை பாடமே அதுதான். அதை வச்சுத்தான் அந்த மொத்த உலக அரசியலுமே இன்று வரைக்கும் இல்லை, இனியும் அப்படித்தான் வந்து இயங்கவே போகுது. அப்ப அப்படி இருக்க நாங்கள் எங்களுடைய அரசியல்வாதிகள் அதை சரியான முறையில கொண்டு வரணுட்டா இல்லை என்று தான் சொல்லிக்கொள்ளணும். அர்ச்சுனா பொறுத்தவரைக்கும் பல விடயங்கள்ல அதை வந்து அவர் செய்கிறார். சொன்னால் ஆரம்பத்தில் அர்ச்சுனா வந்து வந்த விதம் வந்து வித்தியாசம். அபிவிருத்தி பணிகள் அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்லிக் கொண்டார். மக்களும் வந்து அந்த மாதிரி தான் சொல்லிக் கொண்டிருந்தாங்க, எதிர்பார்த்தே கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்ப வந்து அடுத்தடுத்த படியில போய் கிட்டத்தட்ட வேறொரு ஒரு தளத்துல நிற்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த விடயங்களை மக்களுக்கு தெளிவுற்றது இல்லை சொல்ற வர்ற கருத்துக்கள்ல. ஆனா எங்கண்ட மக்கள்ல இருக்கிற பெரும்பகுதியால் எப்படி பார்க்குறான்னு சொல்லி சொன்னா, இல்லை அது வேற குறிப்பிட்ட பகுதி எப்படி பார்க்கணும்னு சொன்னா, ஏதாச்சும் பதில் சொன்னா போடா விசரான்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடும். அது சொல்ல வர விடயத்தை பற்றி யோசிக்கிறதும் இல்லை, அது இந்த பாரதூரத்தை பற்றியும் தெரியுது இல்லை. சரி, அப்படி சொல்ற போடா விசரானி அதுக்கு அடுத்த 4 லைன் சொல்லிக்கொள்ளலாம் என்னன்னு சொல்லி சொன்னால் என்ன தீர்வுன்றதை நீங்கள் எழுதிட்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு உபயோகமா இருக்கும். வெறும் இதுன்றமே என்னன்னு சொல்லி சொன்னால் அது அவன் தனக்குள்ள இருக்கிற பிரச்சனை இல்லை, அது வீட்டுல மனசிட்டு அடி வாங்கி போட்டு இங்கே வந்து அர்ச்சுனால கோபத்தை காட்டுறன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். இல்லாத அவன தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை தான் அவன் இந்த மாதிரி அடுத்தவரில் இல்லை வர்ற ஒரு ஆள்ல சோசியல் மீடியால போட்டு போயிடும். அந்த கருத்தை உள்வாங்கி ஒரு சரியான முறையில் அதுக்குரிய பதில் கருத்தை கொடுக்கறதான் உண்மையான நாகரிகம். அது நாகரிகம் எல்லாம் இங்கே தேவையில்லை. எங்களுக்கு என்ன தேவை? குறிப்பிட்ட இனம் வந்து இயங்கணும். இனம்ன்றது என்ன? தனிநபர்கள் தான். எல்லாமே தனித்தனி நபர்கள் தான். அவர்கள் சேர்ந்து தான் இனம். அப்ப தனிநபர்களை எப்படி இயங்கணும்ன்றதான் இங்கே படை. அப்ப எல்லாத்தையுமே ஒரு ஃபன்னுக்கு அடுத்து இல்லை சம்பந்தம் இல்லாமல் திட்டி கொண்டிருந்த இருக்கைக்கு என்ன நடக்கும்? எங்களுக்குள்ள தனிமனிதர்களுக்குள்ளான இடைவெளி வந்து அதிகரிக்கும். அதிகரிக்க என்ன நடக்கும்னு சொன்னா இனம் இன்னும் இனம்ன்ற அந்த கட்டமைப்பு இல்லாம போகுது. வெறும் தனிமனிதர்கள் இருக்கைக்க வெளியில இருக்கிற நரிகளுக்கு ஓநாய்களுக்கு எல்லாமே வந்து அதை இலகுவாக வேட்டையாடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களை சுத்தியும் நிறைய ஓநாய்கள் நரிகள் இருக்கிறது. எங்களுக்கு உள்ளேயும் நிறைய ஓநாய்கள் நரிகள் எங்கள்ட அடையாளங்களோடையே இருக்கிறது. அப்படி இருக்க அவைக்கெல்லாம் என்ன தேவைண்டா, இவ்வளவு பேரும் தனித்தனியே இருக்கணும். அதாவது இனமா சேரக்கூடாது, ஒற்றுமையா கூடாதுன்றான் அடிப்படை. அப்பதானே அவர்களுடைய வேட்டை வந்து தொடர்ச்சியாக போய் கொண்டே இருக்கும். அது வேட்டை பண வேட்டையா இருக்கலாம், அரசியல் வேட்டையா இருக்கலாம், இல்ல காணி வேட்டையா இருக்கலாம், என்ன வேட்டையா இருக்கலாம். அது உங்களுக்கு லாபம் இல்லை அப்படின்றதான் சொல்லிக் கொள்றோம். அவைக்கு பெரும் லாபம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் தகவல். இங்க அர்ச்சனா சம்பந்தமான ஓடி போய் அர்ச்சனா காலில் விழுங்கணும்னு சொல்லல, அர்ச்சனாக்கு ஆதரவு வழங்கணும்னு சொல்லல, அர்ச்சனா சொல்ல வர கருத்தை விளங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்றது மட்டும்தான் இங்க சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.